Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் மனதில் ஏன் இவ்வளவு குழப்பம்? என் அனுமதியினால் தான் எல்லாம் நடக்கிறது என்று உணர்ந்துவிட்டு பிறகு ஏன் தேவையில்லாமல் யோசித்து குழப்பிக் கொள்கிறாய், குழம்பி விடுகிறாய்? உனக்கான அனைத்தையும் சரி செய்து வந்து கொண்டேதானே இருக்கிறேன். அதை நீயும் உணர்ந்து கொண்டேதானே இருக்கிறாய். எல்லாமே எனக்கு, எல்லாமே என் சாயப்பாதான் என்று சொல்லுகிறாய் தானே. சொல்லுவிடு, சொல்லவில்லை என்றாலும் சொல்லுவிடு. உனக்கான அனைத்தையும் நான் செய்வேன். உன் உழைப்பை மட்டும் உயர்த்தி கொண்டே செல். நான் உன்னை உயர்த்துவதற்கு அது ஏதுவாக இருக்கும். அதற்கான பலனை பற்றி மட்டும் நீ கவலைப்படக்கூடாது. உன் மனதில் பகைமை மட்டும் இருந்தால் உடனடியாக அந்த உணர்வை வெளியே அகற்றிவிடு. மற்ற அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். அப்படி செய்தால்தான் உன் மனதில் அமைதியும் நிம்மதியும் நிலைக்கும். என்னை நீ பார்க்கும் போதெல்லாம் நிஜ உருவத்தில் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்ற எண்ணத்தை உணர்கிறாய்தானே? அதற்கான அர்த்தம் என்னன்னு தெரியுமா? நீ இதற்கு முன்பு எடுத்த எல்லா பிறவிகளிலும் என் குழந்தையாகவே நீ வாழ்ந்தாய். உன் சாயப்பா என்றுதானே சொல்கிறாய். உன் மனதில் இருப்பதற்கும் உணர்வதற்கும் அதுதானே காரணம். எல்லோருமே என் பிள்ளைகள்தான், எல்லோருமே என் குழந்தைகள்தான், எல்லோருமே என் செல்ல பிள்ளைகள்தான். எனக்கு பாகுபாடே கிடையாது. உன்னை விட்டு நான் எங்கே நகர்ந்து விடுவேன்? உன் கண்ணில் வழியும் கண்ணீருக்கு நான் துணையாக இருப்பேன் என்று சொல்வதை நம்ப மாட்டாயா? கலங்கக்கூடாது. என் மீதுள்ள பற்றும் பக்தியும் நான் முழுவதுமாக அறிந்து கொண்டேன். ஆனால் நீயோ உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்கிறாய். உனது உனது ஞாபகம் முழுவதும், சிந்தனை முழுவதும், எந்த நேரத்திலும் எதையும் தெரிவதற்கு இந்த சாய் இருக்கிறேன். என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. சாயி சாயி என்று கூறிக்கொண்டே இரு. அதுவே உனக்கு பவரான மருந்தாகும். உன் மனக்குறை அனைத்தும் பறந்தோடும். நல்ல எதிர்காலத்தை நீ தொட்டு விட்டாய். இறுதி வாய்ப்பு இது தங்கமே. நான் என் சொல் பேச்சை கேள். நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். நான் சொல்வதை கேட்டால் நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் வாக்கு என்றும் பொய்யாகாது. உறவுகள் உன்னை பாராட்டும். பொறுமையாக இரு. நாளை உனக்கு அதிசயத்தை நிகழ்த்துவேன். மனதை மகிழ்விக்கக்கூடிய சக்தியே உன் பக்தி கண்டு அகமகிழ்ந்தேன். வெகு நாட்களாக நீ கேட்டது நடக்காமலேயே இருந்தது. அது தள்ளிக்கொண்டே போனது, தடைபட்டு கொண்டே இருந்தது. நடப்பது போல் தெரிந்தும் நடக்காமலும் தடைபட்டு போனது. அது முழுவதுமாக நல்ல செயலாக, நல்ல உருவாக நடக்கப் போகிறது. நீ மகிழ்ச்சி அடையப் போகிறாய். அதனால் வாழ்க்கையில் உயரப் போகிறாய்.
உன் மனம் இப்போது நம்பிக்கையில் இருக்கும் என்று நினைக்கிறேன். சில நேரங்களில் வாழ்க்கையில் தடை ஏற்படுவது போலத்தான் இருக்கும். ஆனால் அதை தடைகள் என்று நீ தவறாக எடுக்கக்கூடாதல்லவா? வெற்றிக்கான முதல் அறிகுறி என்று நினைச்சிக்கோ. வாழ்க்கையில் நீ நிறைய சாதிக்கணும். சாதிக்க வேண்டியது எவ்வளவோ உள்ளது. உனக்குள்ள உள்ள சக்திகளை வெளிப்படுத்தி காட்டிக்கொண்டே இருந்தால் சாதனைகளை சாதித்து விடுவாய். உன் எதிர்காலம், உன் விருப்பம் எல்லாம் உன் கையில் தான் இருக்கிறது. உன் வாழ்க்கை இனிமேல் சொர்க்கமாகத்தான் மாறப்போகிறது. ஒரு நல்ல நிலைக்கு வந்துவிட்டாய். உன் பிரார்த்தனை ஒருபோதும் வீணாகாது. உன் கவலைகளுக்கு கவலைகளுக்கான மூல காரணம் எது தெரியுமா? யாரிடமும் நீ அதிக உரிமையோடு பழகுவதுதான். எதிலும் சற்று இடைவெளி காட்டு பழவினால் எந்த துன்பத்திற்கும் இடமே இருக்காது. இப்போது அது அடுத்தவர்கள் உன்னை துன்பப்படுத்தி சந்தோஷமாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். போனது போகட்டும், இதுதான் உலகம் என்பதை தெரிஞ்சுக்கோ. இனி மிக மிக கவனமாக நடந்துக்கோ. அவர்கள் உன்னை கஷ்டப்படுத்துகிறார்கள் என்றால் நீயும் அவர்களை கஷ்டப்படுத்தாதே. அவர்களுக்கும் உனக்கும் வித்தியாசம் இல்லாமல் போய்விடும். உன் சுயமரியாதையை இழந்து இரு என்று சொல்ல மாட்டேன். உன்னிடம் எந்த தவறும் இல்லை, எனக்கு தெரியும். துஷ்டனை கண்டால் தூர விலகு என்றுதான் சொல்கிறேன். பொறுமையோடு இரு. எந்த நட்பையும் என் அனுமதியின்றி ஏற்காதே. எந்த உறவையும் என் அனுமதியின்றி ஏற்காதே. திடீரென்று வந்த உறவை நம்பி விடாதே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, சகிப்புத்தன்மைதான் ஒரு மனிதனிடம் இருக்கும் மனதைரியம். இதுவே பாவங்களையும் துன்பத்தையும் வென்றுவிடும். சகிப்புத்தன்மை இல்லாதிருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தங்கமே. அவசரப்படக்கூடாது. உனக்கு நல்லது நடக்கும். ஒரு நாளும் எடுத்த முயற்சியிலிருந்து விடுபட நினைக்காதே. முழுவதுமாக அதில் ஈடுபட்டு விடு. உன்னை இந்த அற்புதமான உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவன் நான். உன்னை நிச்சயமாக அனைத்திலுமிருந்தும் பாதுகாப்பேன். நீ எதற்காக காத்திருந்தாயோ அது உன் வாயிற்கதவை தட்டப்போகிறது. விட்டு சென்ற உறவுகள் உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரப்போகிறார்கள். தங்கமே, இறுதி வாய்ப்பு தங்கமே. நான் சொல்வதை ஒரே ஒரு நிமிடம் மட்டும் முழுவதுமாக கேட்டுவிடு. உனது வாழ்க்கை ஒரு போராட்டக்களம். அதிலிருந்து இப்போ மீண்டு வந்து கொண்டிருக்கிறாய். உன் கர்ம பலன்களை முழுவதுமாக இந்த சாயி ஏற்றுக்கொண்டேன். இனி என்ன இனி என்ன கவலை உனக்கு? உயரத்தானே போகிறாய், உயரத்தான் வைக்கப் போகிறேன் இந்த சாயி. நான் அனைத்தையும் வெற்றியோடு நடத்தி காட்டுவேன். நிச்சயம் உயர்ந்த நிலைக்கு வந்தவுடன் நீ எதை கண்டும் பயப்படாமல் குழப்பமடையாமல் உன் வீடுண்டு உன் குடும்பம் உண்டு உன் வேலையுண்டு என்று மட்டும் இருந்துவிடு. அடுத்தவர்களை பற்றி பேசவே வேண்டாம். அது நலன் அல்ல தங்கமே. உன் நலனை விரும்பும் அனைத்து உறவுகளாகும், அதாவது தாயாக, தந்தையாக, சகோதரனாக, உற்ற தோழனாக இந்த சாயி இருக்கும்போது ஏன் மற்றொருவரின் இன்னொருவரின் பாசத்திற்கு ஏங்குகிறாய்?
உனக்குள் இருக்கும் எனக்காக ஏங்கு, அதுபோதும். நீ விரும்பும் உறவாக நான் இருந்து கொள்வேன். நம்பு தங்கமே. நான் ஒன்று சென்றால், நான் ஒன்று சொன்னால் அது கண்டிப்பாக நடக்கும். நான் உனக்கு எப்போதும் நல்லது மட்டுமே செய்வேன் என்று நினை. என் வாக்கு எப்போதும் பொய்யாகாது. ஆனால் நீயோ என்னை முழுமையாக நம்பவில்லை. இடையிடையில் யார் உன்னிடம் குறுக்கிடுகிறார்கள் என்று தெரியவில்லை. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். ஒரு செயல் நடக்க தாமதமானாலும் நிச்சயமாக அதை உரிய நேரத்தில் நடத்துவேன். நான் நம்பிக்கையோடு இருக்கணும். உனக்கு நம்பிக்கை அரைகுறையாக உள்ளது. முழு நம்பிக்கை வைத்துவிடு. உனக்கு அனைத்தையும் நான் செய்து விடுவேன். ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் வாழ்வை தனியாகத்தான் எதிர்கொள்ளணும். அவரவர் பாதை, அவரவர் மனம், அவரவர் வாழ்க்கை. உண்மைதானே? அவரவர் பாதை, அவரவர் மனம், அவரவர் வாழ்க்கை. பிறர் கண்களுக்கு நீ மௌனமாக இருப்பது மட்டும்தான் தெரியும். அந்த மௌனத்தில் எவ்வளவு வலிகள், வேதனைகள் உள்ளது என்பது உனக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியும். உன்னை வளர்த்து உனக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் உறவை நீ தூசியாக எண்ணக்கூடாது. நல்ல உறவை தக்க வச்சுக்கோ. நல்ல உறவை விட்டு விலகாதே. நல்ல உறவை வெட்டி விடாதே. அடுத்தவர்கள் ஆயிரம் சொல்லட்டும், உனக்கு எது சரி என்று தெரிகிறதோ, எது உண்மை என்று தெரிகிறதோ அவர்களிடம் நன்றாக பழகிவிடு. துச்சமாக உறவை, நல்ல உறவை தூசியாக எண்ணிவிடாதே. அது மிகப்பெரிய தவறாகிவிடும். அவர்களை மதிக்க கற்றுக்கொள். நான் சொல்லித்தான் வந்த உறவல்ல அது உனக்கு. அருகில் இருந்து நேசிப்பது மட்டுமே அன்புள்ள. விலகி இருந்தாலும் துளியளவு மாற்றமில்லாமல் நேசிப்பதே உண்மையான அன்பு. நீ உயிராய் நேசித்த உறவு, உன்னை விட்டு விலகிய உறவு உன் உண்மையான அன்பை உணர்ந்து உன்னிடமே மீண்டும் வந்து சேரப்போகிறது. அதைத்தான் சொல்ல வந்தேன், தவற விட்டு விடாதே என்று. நீ இனிமேல் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.